கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்ட அந்த 28 மாதங்கள் தொகை பார்த்தீங்கன்னா 30,000 கோடி ரூபாய். தலைவர் கலைஞர் மகளிர் சுய உதவி குழுக்களை தந்தார். பெண்கள் வங்கிகளுக்கு சென்றார்கள். அப்படி பெண்களுக்கான பொருளாதாரத்துக்கு ஏற்படுத்தி தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த 100 நாள் வேலை திட்டம் பாருங்க, 2018லேருந்து 2008லேருந்து இது வரைக்கும் 2025 வரைக்கும் 17 வருஷம் பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ பாஜக அரசு அதையும் மூடுறதுக்காக அந்த சட்டத்தையே மாத்திட்டாங்க. தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம்னு திட்டத்துக்கு பெயர் வச்சிருந்தாங்க. இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்று தந்த தேசபிதா மகாத்மா காந்தியின் பெயரால் இவ்வளவு நாள் அந்த திட்டம் இருந்தது. இன்றைக்கு அந்த திட்டத்தின் பெயரை காந்தி பெயரை எடுத்துட்டாங்க. இந்த சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறம் RSS கூட்டம் காந்தியை சுட்டு கொலை செய்தது, கோட்சே என்பவர். அந்த வழியில் ஆட்சி நடத்துகின்ற இவர்கள் காந்தியின் பெயரை எடுத்து விட்டார்கள். ஆனால் மகாத்மா காந்தி இந்த நாட்டுக்கு பிரதமரா அல்ல, ஜனாதிபதி அல்ல, ஒரு வார்டு மெம்பரா கூட இல்லை. ஆனால் நமக்கான சுதந்திரத்தை பெற்று தந்தார். அகிம்சை வழி போராடி அவரை பெயரை எடுத்தார் என்றால் நாம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டுடைய இந்தியாவினுடைய மக்களை எந்த அளவுக்கு அலட்சியப்படுத்துகிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த பெயரை எடுத்துட்டு ஜி ராம்ஜின்னு வச்சுட்டாங்க. இப்போ என்னன்னா அவங்க சொல்ற இடத்துல தான் வேலை நடக்கணுமா, 60 நாள் வேலையே இல்லையா. இப்படி அதற்கான நிதியும் இப்போ குறைச்சிட்டாங்க. அதனால் 100 நாள் வேலையும் முடிவு கட்ட வேலையை நரேந்திர மோடி பாஜக ஆட்சி இன்றைக்கு மேற்கொள்கிறது. அதை அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் கண்டிக்கணுமா வேண்டாமா? அவர் சிரிச்சுக்கிட்டே வரவேற்கிறார். இப்படியெல்லாம் நாட்டில் இன்றைக்கு அதிமுகவினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லோருக்கும் எடுத்து செல்வதற்காகத்தான் இந்த கூட்டம் மிக சிறப்பாக எல்லோரும் வருகை தந்து பேராதரவு தந்து இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் நீங்கள் அதிமுகவுக்கு பகுதியாக இருந்ததை இன்றைக்கு கடந்த 4 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக அதிகமான வாக்குகளை தந்ததற்காக உங்களுக்கு நான் எனது நன்றியை பாராட்டுக்களை பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். வடகாட்டில் சாலை வசதிகள், மாரியம்மன் கோயிலுக்கு 7 கோடி ரூபாயிலே சீரமைக்கின்ற பணிகள், புதிய பூங்கா, நம்ம வடகாடு கொத்தமங்கலம் சாலை அமைக்கப்பட்டு கூட அந்த பாலம் உடைஞ்சிருந்தது. முதலமைச்சர் புதுக்கோட்டைக்கு வந்தார். முதலமைச்சர் அறிவித்த 6 அறிவிப்பில் வடகாடு கொத்தமங்கலம் சாலைக்கு அந்த பாலம் ஐயனார் கோயில் அருகில் 3 கோடியே 50 லட்சம் ரூபாயில அனுமதி வழங்கப்பட்டு டெண்டர் வச்சிருக்கார். என்னென்ன கேட்கிறோமோ எல்லாம் செய்கிறோம். அருகில கீழாத்தூர்ல நம் பிள்ளைகள் உயர்கல்வி படிப்பதற்காக கலை அறிவியல் கல்லூரி, பல 2000 கோடி ரூபாய்க்கு மேலே இங்கே நம்ம ஆலங்குடி தொகுதியிலே நடந்திருக்கிறது. எது கொடுத்தாலும் அதை அரசாணை கொடுத்து உடனடியாக அனுமதி தருகின்ற முதலமைச்சர் அவர்கள், இங்கே நமது மணியரசன் சொன்னதுதான் உண்மை. முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் உங்களுடைய பிரதிநிதியாக என்னை அமைச்சரவையில் இன்றைக்கு வாய்ப்பு தந்து நான் கேட்பதையெல்லாம் கொடுக்கின்ற முதலமைச்சர் தான் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்து, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மிக மிக முக்கியமானது. அதனால் பாஜகவை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடுவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. தமிழ்நாடு தனித்து இயங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த நாடு. தனி தமிழ்நாடுடைய பெருமைகளை, தாய்மொழி தமிழை பாதுகாக்கின்ற தேர்தல் என்பதை நாம் அனைவரும் அறிந்து கொண்டு, நம்மை மட்டுமல்ல நம் பிள்ளைகளுடைய எதிர்கால உரிமைகளையும் பாதுகாத்து வழங்க வேண்டும் என்றால் நமது முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். பாஜகவை இந்த மண்ணிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும். விரட்டி எடுப்போம் என்ற உறுதியோடு இந்த கூட்டத்திலிருந்து நாம் விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.